மங்கள விளக்கினை ஏற்றி வைத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விருந்தினர்கள் அனைவரையும் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட
தங்கியிருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருந்தது. அவ்வாறு பல்வேறுபட்ட பிரச்சனைகள் எங்களுடைய மாகாணத்தில் ஏற்பட்டிருந்தன.
உள்ளூராட்சி திணைக்கள
அதாவது உள்ளூராட்சி மன்றங்களின் வீதிகள் அல்லது சொத்துக்களுக்கு அப்பால் ஏனைய திணைக்களங்களுக்கு சொந்தமான வீதிகள், வாய்க்கால்கள் அவற்றை தூர்வாரி செயற்பட்டது தான் கூட அந்த இடத்திலே. எங்களுடைய கௌரவ ஆளுநர் அந்த முன்னாயத்த கலந்துரையாடலிலே எங்களுடைய மன்றங்களுக்கு.
இந்த அண்மைய வெள்ள அனர்த்தம், அதை இந்த வடக்கு மாகாணம் எதிர்கொண்ட முறையினால் பல அழிவுகளை, பல இழப்புகளை நாங்கள் தவிர்த்திருக்கிறோம். இவ்வாறான ஒரு நிகழ்வு நான் நினைக்கின்றேன் ரெண்டு செய்திகளை சொல்கின்றது. ஒன்று, இவ்வாறான அனர்த்தங்களிலே தங்களுடைய உழைப்பை, தங்களுடைய அர்ப்பணிப்பான அரச சேவையை மக்களுக்காக வழங்கியவர்களை பாராட்டுவது ஒரு நிகழ்வு.
உள்ளூராட்சி உத்தியோக திணைக்கள பணியாளர்களுக்கு தெரியும், இங்க இந்த மக்களின் மனப்பாங்கு எப்படிப்பட்டதுன்றது உங்களுக்கு தெரியும். அவர்கள் தங்க அந்த கழிவு இப்போ ஒரு பம்பஸாக இருந்தாலும் என்னென்றாலும் சரி, ஒரு அந்த அநாகரிகமான முறையில எல்லாம் எறிஞ்சு போட்டு போவார்கள். அதே போலதான் உண்மையிலே அந்த 70 முகாம்கள்லேயும் அப்படியான நிலைமை தான் காணப்படுது. நாங்கள் பிரசாய பகுதியில் பார்த்த இடங்கள்ல எல்லாம் இந்த பாவிக்க எல்லாத்தையும் தாங்கள் நினைச்ச இடத்துல எறிஞ்சிருந்தார்கள்.
இடர்காலங்களில் இது மிகவும் அத்தியாவசியமான ஒரு சேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த பணியாளர்களை, இந்த சேவையில் ஈடுபட்ட பணியாளர்களை கௌரவிப்பதன் மூலம் எங்களுடைய வேலை செய்யும் உத்வேகம் அதிகரித்திருக்க உள்ளதென்றால் அது மிகையாகாது.
எங்களுடைய மாவட்டத்திலே உள்ளூராட்சி திணைக்களங்களுடைய ஒத்துழைப்பு இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது எங்களுக்கு மிகவும் பக்கபலமாக சிறப்பாக இருந்தது. இந்த ஒரு விடயத்தை நான் இந்த கௌரவிப்பு வருமானதாக அப்படி என்று இல்லை, என்னுடைய உள்ளுணர்வின் அடிப்படையில் ஒரு நாள் இரவு ஒரு 10:30 11க்கு சொல்லியிருந்தேன் எனது மன விருப்பத்தின் அடிப்படையில். உண்மையாகவே இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்வது என்பது தனியவே ஒரு திணைக்களத்தினுடைய பணி அல்ல. அனர்த்தத்துக்கான முன்னாயத்தம், அனர்த்தத்தின் போதான அனர்த்தத்தை எதிர்கொள்ளல், அனர்த்தத்தின் பின்னரான எங்களுடைய ஏனைய நடவடிக்கைகள் என மூன்று சந்தர்ப்பத்திலே பல்வேறு திணைக்களங்களும்.
தொடர்புபடுகின்றன.
மிகவும் பாராட்டத்தக்கது. அது மட்டுமல்ல, உங்களுடைய நாங்கள் எல்லோரும் எங்களை காப்பதற்காக நாங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளின் பொழுது நீங்கள் எங்களை காப்பதற்காக உங்களுடைய பணிகளை, அந்த சிரமங்களை செய்திருந்தீர்கள். அதற்காக பாராட்டுகின்ற ஒரு நிகழ்வாக இந்த கௌரவ விழா இருந்திருக்கிறது. அதற்கு எங்களுக்கு வழிகாட்டியிருந்த கௌரவ ஆளுநருக்கும் அதை செயற்படுத்தியிருந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய திணைக்களத்தினுடைய அனைத்து உத்தியோகத்தர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்வதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த வேளையிலே ஒரு செய்தியாக சொல்வது என்னன்னு சொன்னால், உங்களுக்கும் குடும்பங்கள் இருக்கிறது. உங்களுடைய கடமைகளிலே நீங்கள் மிகவும் சிரத்தையோடு பாதுகாப்பு உணர்வோடு உங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும் என்பதை நீங்களே மனதில் கொள்ள வேண்டும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொண்டு, அதற்கான ஆயுதங்களை உதவிகளை உங்களுடைய சபைகள் நிச்சயமாக செய்து தரும்.
தயார்படுத்தி வைத்திருந்தாலும் ஒரு எவ்வாறான தயார்படுத்தலை நாங்கள் வைத்திருந்தாலும் மிக மிக பெரிய அளவிலே ஒரு மழை வீழ்ச்சி ஏற்படுகின்ற பொழுது அதை கட்டுப்படுத்த முடியாது. எவ்வாறான ஆயத்தங்கள் வச்சிருந்தாலும் கட்டுப்படுத்த இயலாது. அது அநேகமான இப்போ நடக்குது. கூடுதலாக இந்த காலநிலை மாற்றங்களினாலே இவ்வாறான செயற்பாடுகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இப்போ எங்களுடைய நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடுகளில் கூட நீங்கள் அடிக்கடி பார்த்திருப்பீர்கள், பெரிய ஒரு உயிரிழப்புகள் ஏதாவது வருகின்ற திடீரென மிகப்பெரிய அளவிலே ஒரு மழை வீழ்ச்சி வருகின்ற பொழுது ஏற்பட்டிருக்கிறது. ஆனாலும் நாங்கள் அவற்றை அவ்வாறான இது இருந்தாலும் நாங்கள் அவற்றை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் அல்லது தடுப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதுக்காக நாங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டியது ஒன்று. அவை இந்த வருடம் எங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 அல்லது 5 நாட்களுக்குள்ள கிட்டத்தட்ட 500 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியிலும் கூடுதலான மழை வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது நமது வடமாகாணம் முழுவதுமாக. அவை அந்த வகையிலே அந்த இதால மிக அநேகமான எல்லா இடங்களிலுமே வெள்ளம் வெள்ளத்தினாலே வீடுகள் பல வீடுகளிலே வெள்ளம் போய் பல கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே அதிலே பாடுபட்ட ஊழியர்கள் உங்களுடைய வீடுகள் கூட, என தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல உங்களுடைய வீடுகள் கூட கனவேருடைய வீடுகள் கூட வெள்ளங்களினாலே நிறைந்திருந்தாலும் நீங்கள் அதை கடமையை திறமையாக செய்திருக்கிறீர்கள். அதை விட்டு உங்களுடைய அந்த மக்களுடைய பாதிப்புகளை நிவர்த்துவதற்காக பல கடமைகளை இரவு பகல் பாராது செய்திருக்கிறீர்கள். ஆகவே நாங்கள் உங்களுடைய சேவை.
இந்த எங்களுடைய வடக்கு மாகாணத்தினுடைய பிரதம செயலாளர் அவர்களை நான் என்னுடைய தனிப்பட்ட முறையிலும் மாவட்ட ரீதியிலும் மாகாணத்தின் சார்பிலும் நான் அவருக்கு என்றைக்கும் நன்றியுடையவனாக இருப்பேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய ஆளுநர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவர் இப்படிப்பட்ட அந்த பொது கூட்டங்களில் இவ்வளவு நேரங்களை செலவழிக்கின்ற ஒரு நபர் அல்ல. நான் அவரோடு 50 வருடங்கள் கடமையாற்றி இருக்கின்றேன். இருந்தாலும் அவர் இன்றைக்கு இவ்வளவு நேரம் மெனக்கெட்டு எங்களோடு இருந்திருக்கின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் உங்களை எந்த அளவு தூரம் மதிக்கின்றார், உங்களுடைய பணியை எந்த அளவு மதிப்பளித்திருக்கின்றார் என்ற எண்ண தோற்றப்பாட்டை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று கூறி, இந்த இவ்வாறான ஒரு பிஸி ஷெடியூல்லையும் எங்களோட வந்திருந்து முழுமையாக அவ்வளவு பேருக்கும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்த எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு என்னுடைய சார்பிலும் உள்ளூராட்சி திணைக்களத்தின் சார்பிலும் மனம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.